நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலியில் ஒரு இளைஞன் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஒரு கருத்தை வந்து எடுத்து தான் பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதற்கு முன்னே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 22 மாதங்கள் தான் இருக்கு. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வேண்டும். அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். அதற்கு நம்ம இப்போதிலிருந்தே நமது வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் 234 தொகுதியிலும் உள்ள அனைத்து கிராமங்களிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய புலி கொடியை வந்து பறக்க விட வேண்டும். பொறுப்பாளர் நியமனம் செய்ய வேண்டும். அவர்கள் வந்து களப்பணி செய்ய வேண்டும். இப்படி செய்தால்தான் இந்த 2027 நாம் தமிழருடைய வெற்றியும் அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர் ஆவதும் உறுதியாகும். இந்த ஒரு பணியை அடுத்து வர்ற ஒரு 6 மாதத்துக்குள்ள நம்ம செஞ்சு முடிக்கணும். அதனால அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்தான ஒரு அறிவிப்பை வந்து விரைவில் வெளியிட வேண்டும். இது குறித்து பொறுப்பாளர்களுக்கும் நமது கட்சி உறவுகளுக்கும் ஒரு வழிகாட்டுதலையும் வந்து வெளியிட வேண்டும் அப்படிங்கிறது தான் நமது எண்ணமா இருக்கு. நிச்சயம் இது குறித்த ஒரு அறிவிப்பு விரைவில் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருப்போம். சரி நண்பர்களே, வாங்க இப்ப நம்ம நேராக காணொலிக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கு எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அது பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரி இளைஞர்களாக இருந்தாலும் சரி, அவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தலைப்பை எடுத்து இன்னைக்கு எந்த ஒரு நிகழ்ச்சியில பேசினாலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்தாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய உண்மையாக இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். ஒரு பள்ளி மாணவி, ஒரு சிறுமி அண்ணன் சீமான் அவர்கள் விவசாயத்தை பற்றி பேசின அந்த கருத்தை எடுத்து அப்படியே சில வார்த்தைகளை வந்து அப்படியே வந்து அதில் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காங்க. அந்த காணொலி நமது பிளேலிஸ்ட்ல இருக்கும். நீங்க போய் தேடி போய் அதை பாருங்க, அந்த காணொலியும் பாருங்க. அந்த வகையில ஒரு இளைஞர் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில அண்ணன் சீமான் அவர்கள் பல வருடங்களாக பேசிக் கொண்டிருக்கிற ஒரு விடயத்தை வந்து எடுத்து பேசியிருக்காங்க. அதாவது எதை பற்றி அப்படின்னா, அதாவது தாய்ப்பால் குடிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு புற்றுநோய் வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருப்பாங்க. இதே கருத்தையே அந்த இளைஞரும் வந்து அந்த நிகழ்ச்சியில பேசியிருக்காங்க. இப்ப அந்த ஒரு காணொலி தான் இப்ப இணைக்கிறேன், நீங்களே பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த வார்த்தையும் அது குறித்து அதையொட்டி அந்த இளைஞர் பேசிய அந்த ஒரு காணொலியை இப்ப நினைக்கிறேன், நீங்களே பாருங்க. அந்த காணொலியை வந்து நான் சிறியதாகத்தான் நான் வந்து இதில் பதிவிட்டிருப்பேன். ஏன்னா இது வந்து ஒரு தொலைக்காட்சியில் வந்த நிகழ்ச்சி அப்படின்னால அதை வந்து நான் முழுமையாக அதை பயன்படுத்தக்கூடாது. அதனால அதை சிறுமைப்படுத்தி நான் அதில் பதிவிட்டிருக்கேன். இதை பாருங்க.
நீங்க 3 வயது குழந்தைக்கு புற்றுநோய் வருது ஏன்? சிகரெட் குடிச்சதா, தண்ணி அடிச்சதா, எதனால? தாயின் மாரில் இருந்த அந்த பால் நஞ்சாய். தாயின் மாரில் இருந்து வந்த பால் எப்படி நஞ்சாச்சு? தாய் உட்கொண்ட உணவு. நம்ம பேசுறது.
உத்தரப்பிரதேசத்துல மட்டும் கடந்த 10 மாசத்துல 111 பச்சை குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. காரணம் வறுமை, பசி, ஊட்டச்சத்து குறைபாடு இல்ல. அங்க இருக்கிற 134 தாய்மார்களை ஆய்வு பண்ணி சுஜாதா தேவ்ங்கிற பேராசிரியை சொல்றாங்க, தாய்ப்பால்ல பூச்சிக்கொல்லின்னு. தாய்ப்பால்ல பூச்சிக்கொல்லியா? இது எப்படி சாத்தியம்னு கேட்டீங்கன்னா, விளைநிலங்கள்ல போடப்படுற வேதியியல் ரசாயனமும் களைக்கொல்லியும் பூச்சிக்கொல்லியும் பூஞ்சைக்கொல்லி தான் காரணம். அது அவ்வளவு ஆபத்துனா தடை பண்ணிட வேண்டியதானே. கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி கூட 27 பூச்சிக்கொல்லி ஆபத்தானதுன்னு அரசாங்கம் தடை பண்ணுது. ஆனா அந்த ரசாயன நிறுவனம், உதாரணத்துக்கு அதோடைய வணிக பெயர் குமரன் கலைக்கொல்லின்னு இருக்குன்னு வைங்க, அதை மட்டும் மாத்தி மகேஷ் மருந்துகள் மறுபடியும் சந்தை கொண்டு வரேன்.
இத நம்ம விவசாயி எப்படி கண்டுபிடிப்பேன்? நம்ம குறுக்கு வலிக்குதுன்னு மருந்து கடையில ஐயா மாத்திரை கொடுங்கன்னா நீளமோ பச்சையோ ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க, வாங்கி வாயில போட்டு வருவோம்ல. இதே தான் விவசாய நிலைமையும். அவனை பொறுத்த வரைக்கும் ஐயா பூச்சி இப்படி கடிச்சிருக்குன்னு சொன்னா இங்க உள்ள அதிகாரி ஒரு மூட்டையை கொடுத்து இந்த திட்டத்துல போடுங்க ஏன் பாரு, இவரு வாங்கி அப்படியே போட்டு பழக்கப்பட்டுட்டாரு. அந்த வேதி சேர்மம் என்ன செய்யும் உடம்புல? புல்லுலயோ நெல்லுலையோ போடும்போது ஒரு மடங்கா இருக்கிறது, மாடு கடிக்கும் போது 2 மடங்காகி, வகுத்துக்குள்ள 4 மடங்காகி, பாலா கறக்கும் போது 4 8 இல்ல 16 மடங்காகி, அதை பாலா போன மனுஷன் குடிக்கும் போது 256 மடங்காகிற வேதி சேர்மம் நம்ம ஹார்மோனை பாதிக்குது, நாளமில்லா சுரப்பியை சீர்குலைக்குது, நம்ம மரபணுவை மாத்துது. ஆண்களும் பெண்களும் மலட்டுத்தன்மை அடைய என்ன வேலை செய்யணுமோ அதை மிகச்சரியா செய்யுது. போதாத குறைக்கு தேசிய புற்றுநோய் பதிவு திட்ட ஆவணம் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. 2020 மட்டும் ஆண்கள் 6,79,412 பேரும், பெண்கள் 7,12,758 பேரும் புற்றுநோயால பாதிக்கப்படுறாங்க. அதுல பெண்கள் 35% மார்பக புற்றுநோயால பாதிக்கப்படுறாங்க. இது புகையிலையால நினைச்சோம், இப்பதான் தெரியுது பூச்சிக்கொல்லியும் அதுக்கு காரணம்னு. இதே நிலைமை இழுச்சுச்சுன்னா இங்க கல்யாணம் பண்ற எல்லாரும் கருத்தரிப்பு மையங்களை நம்பித்தான் பண்ணணும். புற்றுநோய் சக்கரை வியாதி மாதிரி சாதாரணமா நமக்குள்ள கலந்துரும். உலக அரசியல்லாம் தெரிஞ்ச நம்ம இப்ப உணவு அரசியலை தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த மண்ணை காப்பாத்தணும்னாலும் மருந்துக்கு அவன்கிட்ட தான் போய் நிக்கணும், மனுஷனை காப்பாத்தணும்னாலும் மருந்துக்கு அவன்கிட்ட தான் போய் நிக்கணும். ஆனா அவன் காப்பாத்துறதுக்கான மருந்தை மட்டும் ஒருபோதும் தரமாட்டான்னு தெரிஞ்சுக்கணும். உயர்வுன்னு நினைச்ச தாய்ப்பால்ல இணைச்சு, உசுரா நினைச்ச தாய் மண்ணில் இணைச்சு என்ன செய்ய போறோம்? 50 வருஷத்துக்கு முன்னாடி பசுமை புரட்சி வந்தப்ப இயற்கை விவசாயத்தை விட மாட்டேன்னு அடம் பிடிச்ச விவசாயிகளுடைய அடுத்த தலைமுறை தான் இன்னைக்கு வேதியியல் ரசாயனத்துக்கு அடிமைப்பட்டு போய் கிடக்கிறோம். மறுபடியும் ஒரு பசுமை புரட்சி வரணும், அது இயற்கை விவசாயிகளுக்கானதா இருக்கணும். இந்த விவசாயிகளை அரசாங்கம் வாழ்வாதாரம் கொடுத்து உத்தரவாதம் கொடுக்கணும். இனி அந்த 111 குழந்தைங்க மாதிரி இந்த மண்ணுல ஒரு உசுரும் போகக்கூடாது. மாற்றத்துக்கான விதையை நான் விதைச்சிட்டேன், அதை அறுவடை பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு, பார்த்து பண்ணுங்க. அதுலயாவது விஷம்.